சிதம்பரம் நடராஜர் சிலையின் ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள். ChatGPT said. ChatGPT. சிதம்பரம் நடராஜர் சிலை தமிழர் கலாச்சாரத்தின் மிக முக்கியமான ஒரு சின்னமாகும். இந்த சிலை வெறும் ஒரு மட்பாண்டம் அல்லது அழகிய கலையடியில் அதில் பல்வேறு அறிமுகங்களும் தத்துவ சிந்தனைகளும் புதைந்துள்ளன. இந்த சிலையின் முக்கியமான ரகசியங்களையும் அதில் உள்ள ஆழ்ந்த அர்த்தத்தையும் பின்வருமாறு விளக்கலாம். 1. நடராஜர் தாண்டவத்தின் பொருள். சிதம்பரம் நடராஜர் சிலை பரமாத்மாவின் ஸ்ரீநடனத்தை தாண்டவம் காட்டும் உருவமாக இருக்கிறது. நடராஜரின் தாண்டவம் பிறப்பு, மரணம், அழிவு, பரிணாமம் மற்றும் மீள்பிறவியை குறிக்கிறது. இதனை பஞ்சகிருத்தியம் என அழைப்பார்கள். சிருஷ்டி, படைப்பு; ஸ்திதி, பாதுகாப்பு; சம்ஹாரம், அழிவு; திரோபாவம், மறைவு; அனுகிரகம், ஆசிர்வாதம். 2. சிதம்பர ரகசியம். சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் சன்னதியில் பஞ்சதத்துக்கள் அடிப்படையில் ஆகாய தத்துவம் பிரதிநிதித்துவாக இருக்கிறது. சந்நிதியின் பின்னணியில் புகை போன்ற வெறுமை காணப்படும். இது சிதம்பர ரகசியம் எனப்படும். இது ஆகாசம் அல்லது நிராகார பரமன் என்பதுதான் இறைவன் எனும் தத்துவத்தை விளக்குகிறது. இந்த ரகசியம் அனைத்து உயிர்களிலும் கடவுள் உறைவதாகும் உண்மையை குறிக்கிறது. 3. நடராஜரின் நிலைப்பாட்டின் ரகசியம். நடராஜர் சிலையின் ஒவ்வொரு அங்கமும் தனித்துவம் வாய்ந்த ரகசியங்களை கொண்டிருக்கிறது. உடல் அசைவுகள். நடராஜரின் நடனம் கால சக்கரத்தின் தொடர் நகர்வு என்பதை வெளிப்படுத்துகிறது. அலகடகையை மிதித்து நிற்கும் நிலை. நடராஜர் ஒரு காலை அலகடகன், அஞ்ஞானத்தை அடையாளப்படுத்தும் அரக்கன், மேல் மிதிக்கிறார். இது அறிவு அஞ்ஞானத்தை வெல்வதை குறிக்கிறது. அக்னி மற்றும் நாகம். ஒரு கையில் அக்னி உள்ளது, இது அழிவின் சக்தியை குறிக்கிறது. மற்றொரு கையில் அழகிய கங்கை, இது வாழ்வியல் தொடக்கத்தை குறிக்கிறது. ஆபய முத்திரை. நடராஜரின் ஒரு கையில் பயப்பட வேண்டாம் எனும் ஆபய முத்திரை உள்ளது. இது அவரின் அருளையும் பாதுகாப்பையும் குறிக்கிறது. 4. நடராஜரின் விண்ணியல் தொடர்பு. நடராஜர் சிலை பிரபஞ்சத்தின் இயக்கத்தை காஸ்மிக் டான்ஸ் உருவகமாக காட்டுகிறது. இதன் வடிவம் 15ஆம் நூற்றாண்டு விஞ்ஞானி கேப்லர் மற்றும் பிற யூரோப்பிய விஞ்ஞானிகளின் விண்ணியல் நோக்கங்களை முன்னரே உணர்த்தியது. நடராஜரின் நந்தியும் அவரின் தாண்டவமும் தனிமனிதனின் உடல், மூளை மற்றும் பிரபஞ்ச இயக்கம் ஆகியவற்றை ஒருங்கிணைக்கிறது.
5. தில்லையம்பதி அமைப்பின் தத்துவம். சிதம்பரம் கோயிலின் தில்லை மரங்கள் மற்றும் நடராஜரின் நடனம் கலையும் தத்துவமும் இணைந்து வாழும் மூலத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. தில்லையில் நடந்த தாண்டவம் வாழ்வியல் திருப்பங்களை சமன் செய்து அறிவின் வெளிச்சத்துக்கு வழிகாட்டும் செயலாக விளங்குகிறது. நடராஜர் சிலையின் இந்த பன்முகமான ரகசியங்கள் தமிழர் கலாச்சாரத்தின் அறிவும் ஆன்மீகத்தையும் உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகின்றன. இது வெறும் ஒரு சின்னமல்ல, உலகறிவு மற்றும் ஆன்மீகத்தின் உச்சக்கட்டமாகும். சிதம்பரம் நடராஜர் சிலை உலக புகழ்பெற்ற ஒரு அற்புதமான திருவுருவமாகும். இதில் பல்வேறு ரகசியங்கள் மற்றும் தனிப்பட்ட பண்புகள் உள்ளன. இதை பற்றி சில முக்கியமான தகவல்களை காணலாம். அகாசத்தாட்சணம், ஸ்பேஸ் பிலாசபி. சோகஸ்மெலி சிதம்பரம் கோயில் அகாசத்தாட்சணம் அல்லது சித்திரை சபை என அழைக்கப்படுகிறது. இது திருவுருவத்தின் முக்கியமான தருணமாகும். இதனால் இங்கு நடராஜர் தன்னுடைய ஆன்மீக நடனம் ஆடுகிறார். இந்த நடனம் சிவனின் ஆதி மற்றும் ஆன்மீக சக்தியின் வெளிப்பாடு எனக் கூறப்படுகிறது. அஞ்சலக்ஷரம். சிதம்பரம் நடராஜர் மண்டபம் 5 பாதைகளால் சூழப்பட்டுள்ளது. இது பஞ்சபூதங்களின் அடையாளமாக உள்ளது. நிலம், நீர், தீ, காற்று மற்றும் ஆகாசம். காந்த குவியத்தில் அமைந்துள்ள சிவன் சிலை பூமியின் காந்த குவியத்தில் ஜியோமேக்னெட்டிக் சென்டர் அமைந்துள்ளது. இது சிலையின் ஆன்மீக மற்றும் ஆன்மாத்மிக மிக்க அடிப்படை ஆற்றலை ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி குறிப்பிடுகிறது. கதறிய கலையின் அழகியம். சிதம்பரம் நடராஜர் சிலை கடவுள் சிவனின் தாண்டவத்தை காஸ்மிக் டான்ஸ் பிரதிபலிக்கிறது. இந்த தாண்டவம் படைப்பின், பாதுகாப்பின், அழிவின், மறுவாழ்வின் மற்றும் கிருபையின் 5 செயற்பாடுகளின் அடையாளமாகும். ரகசிய கூண்டு, சீக்ரெட் ஷ்ரைன். சோகஸ்மெலி சிதம்பரம் கோயிலில் ரகசிய கூண்டு அல்லது சித்து கூண்டு எனப்படும் ஒரு தெய்வீக கடவுள் கூண்டு உள்ளது. இது பொதுவாக பாமரரின் பார்வைக்கு மறைக்கப்பட்டு இருக்கும். தில்லையம்பலம், தில்லை ட்ரீஸ். சோகஸ்மெலி சிதம்பரம் என்ற பெயர் சித்தம்பரம் என சித்திரம் அம்பரம் என்று வருவதால் இது சித்தர்கள் வாழும் இடம் என பொருள்படும். அப்போதைய காலத்தில் தில்லை மரங்களின் அடியில் ஆன்மீக அடிப்படையில் பயிற்சி செய்த சித்தர்கள் வாழ்ந்தனர். சிதம்பரம் நடராஜர் சிலையின் ரகசியங்கள் மற்றும் அதில் உள்ள ஆன்மீக மற்றும் ஆன்மாத்மிக தன்மைகளை புரிந்து கொள்ள இது ஒரு சிறிய அறிமுகம். இது ஆன்மீகத்தில் ஆர்வமுள்ளவர்களுக்கு மேலும் அறிந்து கொள்ள உதவும். சிதம்பரம் நடராஜர் சிலை இந்திய கலாச்சாரத்தின் ஒரு முக்கியமான அடையாளமாகும். மேலும் அதற்குள் பல தரப்பட்ட தத்துவ, விஞ்ஞான, ஆன்மீக ரகசியங்கள் உள்ளன.
அதன் ஒவ்வொரு அம்சத்திலும் ஏதாவது அர்த்தம் அல்லது புரிதல் இருக்கிறது. இதோ சில முக்கியமான அம்சங்கள் மற்றும் ரகசியங்கள். 1. கைப்பிடியின் வடிவம், நடன உருவம். நடராஜர் உருவம் பஞ்சகிரியைகளை அல்லது பஞ்சகிரியைகளை பிரதிபலிக்கிறது. சிருஷ்டி, பிறப்பு. ஸ்திதி, பாதுகாப்பு. சம்ஹாரம், அழிவு. திரோபாவம், மறைவு. அனுகிரகம், கிருபை. இது முழு பிரபஞ்சத்தின் சுழற்சியை குறிக்கிறது. 2. ஆகாச ரகசியம், சிதம்பர ரகசியம். சிதம்பரம் கோயிலின் மையத்தில் இருக்கும் நடராஜர் சந்நிதி பின்னால் ஒரு திரை உள்ளது. திரையை திறக்கும்போது வெறும் வெளி ஆகாசத்தை மட்டுமே காணலாம். இது சிதம்பர ரகசியம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது பிரபஞ்சம், ஆகாசம் அனைத்தையும் நிறைவாக நிரப்புகிறது என்பதை குறிக்கும். இதுவே ஆகாச தத்துவம், ஸ்பேஸ் பிலாசபி. 3. அடியில் இருக்கும் முண்டியம் அசுரனை மிதித்தது. நடராஜர் தனது ஒரு காலால் அபஸ்மார புருஷா எனப்படும் அறியாமையின் தெய்வத்தை மிதிக்கிறார். இதன் மூலம் அறியாமையை அழிக்க வேண்டும் என்பதை சித்தரிக்கிறார். 4. அக்னி மற்றும் மரக்கோல், அலைநிலை. நடராஜரின் வலது கையில் அக்னி, தீ இருக்கிறது. இது அழிவை குறிக்கிறது. இடது கையில் உடுக்கை, மரக்கோல் உள்ளது. இது ஓம் என்ற அலைநிலையின் அடிப்படையை குறிக்கிறது. 5. பிரபை வட்டம், அண்டம். நடராஜரைச் சுற்றியுள்ள பிரபை வட்டம் பிரபஞ்சத்தின் தொடக்கம் மற்றும் முடிவில்லாத தன்மையை சித்தரிக்கிறது. அதன் சூழல் பிரபஞ்சத்தின் ஆற்றல் சுழற்சியை குறிக்கிறது. 6. காலின் நிலை, முன்னோக்கி உயர்வது. அவரின் வலது காலை உயர்த்தியிருக்கும். இது ஆன்மீக மானுடருக்கு விடுதலையின் வழியை காட்டுவதாகும். 7. அறிவியல் தொடர்பு. நடராஜர் உருவம் ஆற்றல் பரிமாற்றம் மற்றும் தரங்க இயங்குமுறை, வேவ் டைனாமிக்ஸ் ஆகியவற்றை குறிக்கிறது. சில விஞ்ஞானிகள் நடராஜரை குவாண்டம் இயற்பியல் மற்றும் சர்வதேச நடன தத்துவத்தின் சின்னமாக கருதுகின்றனர். சிதம்பரம் நடராஜர் சிலை தத்துவம், அறிவியல் மற்றும் ஆன்மீகத்தை ஒன்றாக கொண்டு வந்த ஒரு மிக உயர்ந்த உருவாகும். இதன் மூலம் மனிதனின் சுய உணர்வை எழுப்புவது முக்கிய நோக்கமாகும்.